Hi friends, welcome back our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். நம்ம Lucky Silks எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கரத்துக்கும் டவுன் வழக்கம் சென்ட்ரல் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கலெக்ஷன் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே clearance sale தான் ஃபுல்லாமே பார்க்க போறோம். ஆடி வந்துட்டாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாமே clearance sale தான் உங்களுக்கு போட போறோம். ஸோ இன்னைக்குமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான clearance சேலோட தான் வந்திருக்கேன். ஸோ எல்லா ஐட்டமும் மிக்ஸ் பண்ணி இப்போ உங்களுக்கு ஒன்று தெரியும். ஸோ மணிப்பூரியிலேருந்து, டசர் சில்க்லேருந்து, டஃபைட்டா சில்க்லேருந்து, ரா சில்க்லேருந்து, சாஃப்டி சில்க்லேருந்து, அப்புறம் டோலா ப்ரீமியம்லேருந்து எல்லா ஐட்டமும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு மிக்சிங்காக வந்து எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் வெறும் ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் பொறுத்தவரை. ஸோ நீங்கள் ரெண்டு பீஸ் எடுக்கிற வரைக்கும் ஷிப்பிங் கண்டிப்பாக ஐம்பது ரூபா வரும், அவ்வளோதான். ஏன்னா இது எல்லாமே ப்ராஃபிட் கிடையாது, எல்லாமே லாஸ் தான். ஸோ உங்களுக்காகவே இந்த ரேட் உங்களுக்கு போட்டுக்கோ. ஸோ சீக்கிரமாக டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ணவே வேண்டாம். ஸோ வெயிட் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாரி அவைலபிள் கிடைக்காது. ஸோ இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்த்துக்கலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல நல்ல பிங்க் கலர்ல ஒரு பார்டரோட சாரி புட்டாவோட போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பூரி சில்க்ல உங்களுக்கு இந்த பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இதோட ஒரிஜினல் பிரைஸ் அதையும் சொல்லி இதோட actual price nine eighty five அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இப்போ நமக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டி ஃபைவ் தான் கொடுத்துருக்கேன். ஸோ இங்க பாருங்க, ஜக்கார்ட் சில்க்ல ரா சில்க் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன்ல உள்ளது. ஸோ எவ்வளவு அழகான ஒரு கோல்டன் கலர்ல அழகான ஒரு பர்பிள் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இதுவுமே ரேட் வந்து த்ரீ நைன்டி ஃபைவ் தான். ஆக்சுவல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருப்பாருங்க, நல்ல பல்லு ஜக்கார்டோட. ஸோ இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இதுவுமே உங்களுக்கு இப்போ அந்த ரேட் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ அடுத்தது ஆல் செல்ஃப்ல ஒரு அருமையான ஒரு டிஷ்யூ ஜக்கார்ட்ல பார்க்க போறோம். ஸோ எவ்வளோ அழகா இருப்பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ, ஃபுல்லாமே பல்லு எல்லாம் சூப்பரான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் தான். இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டசர் சில்க்ல நல்ல ஒரு ரிச்சான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மயில் டிசைன்ஸோட ஒரு டிஷ்யூல டசர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே உங்களுக்காக தான் வெறும் த்ரீ நைன்டி ஃபைவ் போட்டிருக்கு வித் பிளவுஸோட சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இது அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பிளைன் ஒரு அழகான ஒரு ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு த்ரீ நைன்டி ஃபைவ் தான். ஸோ எது வேணுமோ டைமண்ட் ஒர்க் கூட இருக்கு, இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். ஸோ இங்க பாருங்க, அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஃபுல்லாமே ஆல் செல்ஃப்ல ஒரு அருமையான ஜக்கார்ட் சாரி. ஸோ வித் பல்லுவோட ஒரு அழகான ஒரு டிஷ்யூ சாரி தான் நம்ம சொல்லலாம். ஸோ ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு அழகா டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு collection, silk saree type. So இதுவுமே உங்களுக்கு சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு பொறுத்தவரை ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் range வரும். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருப்பாருங்க.
ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்ல சின்ன சின்ன புட்டா போட்டு நல்ல ஒரு ரிச் லுக்கான ஒரு அழகான ஒரு புட்டா டைப்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே clearance sale. திருப்பி சொல்றேன், திருப்பி வருமானு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோரா வராது. ஸோ எல்லா கலருமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அதுலயே பாருங்க மணிப்பூரி டைப்ல பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, செம்ம அழகா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மணிப்பூரி, அதுவும் நெட்டட், அதாவது சூப்பர் நெட் மணிப்பூரிம்பாங்க. லைட் வெயிட்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்ல உள்ளது. ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்க தௌசண்ட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். ஸோ அடுத்தது ரா சில்க்ல, மணிப்பூரியில ரா சில்க் சொல்லுவாங்க. ஸோ ஃபுல்லாமே வீவிங் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதான் பல்லு, இது சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு கியூட்டான ஒரு டிசைனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது அதுலயே பாருங்க அழகான செட் வைஸ்ல கலர் ஆப்ஷன்ல இருக்கு உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே இந்த கிளியரன்ஸ் எல்லாம் நீங்க கண்டிப்பா எடுத்துக்கோங்க. இந்த ஆடி மாசம் முடிகிற வரையும் ஃபுல்லாமே கிளியரன்ஸ் சேல் தான் உங்களுக்கு இருக்கும் நம்ம லக்கி சில்க்ஸை பொறுத்த வரையும். ஸோ டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணா சீக்கிரமா வந்துக்காங்க, அப்பதான் ஸ்டாக் அவைலபிள் இருக்கும், இல்லைன்னா கண்டிப்பா இருக்காது. ஸோ அடுத்தது அழகான இங்க பாருங்க சந்தேரியில அழகான ஒரு காட்டன், நல்ல ஒரு ஹேண்ட்லூம் காட்டன் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா இது பிடிக்கும். ஸோ நல்ல ஒரு சாஃப்டா லைட் வெயிட்ல டிரான்ஸ்பரண்ட் இல்லாம ஒரு சூப்பரான ஒரு காட்டனு இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பாருங்க அதுலயே ஆஷ் கலர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்தா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. செம்ம கியூட்டான ஒரு கலெக்ஷனு. எல்லாமே ஃபினிஷிங்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். எல்லாம் வித் பிளவுஸோட இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோமா. ஸோ அதனால ஸ்பெஷல் ஆஃபர்னே சொல்லலாம். பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. எல்லாமே பல்லு, எல்லாமே ரிச் பல்லு, ஜக்கார்டு பிளவுஸ் பாருங்க, ஜக்கார்டு பிளவுஸோட வந்திருக்கும். செம்ம சூப்பரா இருக்கும் சாரி. ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. பியூர் மணிப்பூரிலேயே பாருங்க, இது ஒரு பேட்டர்ன் பாருங்க, சூப்பர் நெட் சாரி. ஸோ அருமையான ஒரு collection. So different different design. So எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் ஃபேன்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்தது பாருங்க, இது ஒரே ஒரு பீஸ் இருக்கு பாருங்க, கிளாஸ் ஒர்க்கோட அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி, செம்ம கிளாஸான ஒரு சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே பாருங்க டோலால ஒரு பிரீமியம் டோலா தான் நம்ம பார்க்க போறோம் அடுத்தது. ஸோ அழகான ஒரு டோலால ஜரி பார்டரோட. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அருமையான ஒரு பேட்டர்ன். இந்த எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. எல்லோ கலரு, அதுக்கு வந்து அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இது மிஸ் பண்ணிட வேண்டாம், ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. நல்ல ஒரு ரிச்சான ஒரு டிசைன்னே சொல்லலாம். ஸோ அடுத்தது பாருங்க, அதுலயே பாருங்க நேவி ப்ளூ கலரு. ஸோ சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலர்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம ஹை கிளாஸான ஒரு டிசைனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க, செம்ம கிளாஸா இருக்கும். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, பிரீமியம் டோலாவே மறுபடியும் காமிக்க போறேன். இங்க பாருங்க டிசைன்ஸ் பாருங்க, பெங்காலி டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க இது பேரு. ஸோ சூப்பரான டசல்ஸோட ஒரு பியூர் டோலால செம்ம சாஃப்டான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய சூப்பரான சாரி. தௌசண்ட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய பிரீமியம் பொட்டிக் சில்க் தான் இன்னைக்கு நம்ம இது வந்து இந்த ரேட் ஆஃபர்ல கொடுக்குறோம். ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது பாருங்க, கஸ்தூரியிலே சொல்லுவாங்க, கஸ்தூரி சில்க் சொல்லுவாங்க. ஸோ சூப்பரான லைன்ஸ் போட்டு ஒரு சூப்பரான ஒரு காட்டனு. ஸோ இந்த வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு சில்வர் லைன் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும் இந்த காட்டன் எல்லாமே. அதுலயே பாருங்க, ஒரு எல்லோ கலர்ல காட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், மிஸ் பண்ணிடவே வேண்டாம். எல்லாமே வித்தியாசமாவும் இருக்கும் சாரீஸ் பாக்குறதுக்கு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ டக்கு டக்குன்னு புக் பண்றவங்க புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, எல்லோ கலரு. இதெல்லாமே ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் six ninety five seven hundred மேல நான் உங்களுக்கு போட்டிருந்தேன் ஆன்லைன்லயே. இப்போ உங்களுக்காக இந்த ரேட் போட்டு கொடுக்குறேன் ஒவ்வொரு பீஸ் இருக்கறனால. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே சிக்ஸ் தேர்ட்டி மீட்டர் உள்ள சாரீஸ் தான் எல்லாமே உங்களுக்காக ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அடுத்து ராசில் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு ராசிலுக்கு தான் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ எல்லாமே டிஃப்ரெண்டான கலெக்ஷன், வித்தியாசமான மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே பாருங்க, செக்குடுல நல்ல ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு பெரிய பெரிய ஃபிளாரல் போட்ட மாதிரி ஒரு டிசைன்ஸ் பாருங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ நல்ல வித்தியாசமான ஒரு டிசைன்ஸ்னு சொல்லலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க, சூப்பரா இருக்கும். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரே பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. ஸோ எல்லாமே ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, கிரீன் கலர்ல பியூர் லினன்ல ஃபுல்லாமே உங்களுக்கு டசலோட இருக்குது. ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கியூட்டான ஒரு டிசைனு. ஸோ அடுத்தது பாருங்க, கோரா சில்க்கு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சில்க் சாரி ஸ்டைல இருக்கக்கூடிய சாரி. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன், பார்ட்டி வேருக்கு அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா ஒரு நீட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே டசர்ல ஒரு சூப்பரான ஒரு டசர் குவாலிட்டி. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, சாண்டில் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு குவாலிட்டியா சொல்லலாம். நல்லா இருக்கும் வாஷபிளுக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. பிகே பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிற பாருங்க, அழகான ப்ளூ ப்ளூ கலர்ல ஒரு சூப்பரான த்ரெட் ஒர்க் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருப்பாருங்க சாரி. ஸோ ஒரு ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரா சில்க்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு, இதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்தது பாருங்க, அழகான டிசைனர் கலெக்ஷன்ஸ்ல ஃபுல் எம்போஸ் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான டிசைன், பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் தான் வந்துடும் டோட்டலா. ஸோ ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பிளவுஸ் கான்ட்ராஸ்ட்ல மட்டும் எடுத்து போட்டீங்கன்னா சாரீஸ் அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஸோ சாரீஸோட நேம் வந்து பாத்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, டொக்கோமா டிசைன்ஸ்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு சாரி. ஸோ வித்தியாசமான ஒரு டிசைன் சொல்லலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. பியூர் நெட்டட்ல இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. மணிப்புரி நெட்டட் வந்து உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய மணிப்புரி நெட்டு தான். ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்காக ஆஃபர்ல தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
அடுத்தது அதுலயே பாருங்க அழகான ஒரு ரெட் கலரு. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இதுல எதுவுமே நீங்க வாஷ் பண்ண வேண்டிய, அதாவது நீங்க அயன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ எல்லாமே குவாலிட்டி ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். ஸோ போச்சம்பள்ளியுமே உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு தான் கொடுக்குறேன். ஸோ நீங்களே ஆச்சரியப்படுவீங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த பிங்க் கலரு. ஸோ பல்லு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கிரீம் கலர்ல வந்துடும். ஸோ இதுவுமே அந்த ரேட்டு தான் வரும் உங்களுக்கு. ஒரு ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. பியூர் மணிப்பூரில பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ அருமையான ஒரு கலெக்ஷனு பாருங்க, எவ்வளவு ஜக்கார்டு பல்லுவோட கான்ட்ராஸ்ட் பல்லுவோட. ஸோ யாருமே நம்ப மாட்டாங்க நீங்க வேர் பண்ணும்போது. இது எல்லாம் ஒரிஜினல் பிரைஸ் வந்து ரேட் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் எபோ அந்த ரேஞ்சு கிட்ட கண்டிப்பா வரும். நீங்க எந்த ஷாப்ல வேணாலும் நீங்க தாராளமா கொண்டு போய் நீங்க விசாரிச்சு பார்க்கலாம். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான மணிப்பூரியில ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே ஆறு முப்பது மீட்டர் வித் பிளவுஸோட தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுலயே பாருங்க பியூர் சாஃப்டி லினன்ல. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த டிசைன்ஸா சூப்பரா இருக்கும் எம்ப்ராய்டரோட. ஸோ வெயிட்டுங்கிறது சுத்தமா இல்லாம யாராவது வேணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா புக் பண்ணிக்கோங்க. செம்ம கிளாஸான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. சந்தேரி காட்டனு தௌசண்ட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சந்தேரி காட்டன் ஃபுல்லாமே ஹேண்ட் வீவிங்ல உள்ளது. ஸோ இதுவுமே உங்களுக்காக வெறும் த்ரீ நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு போட்டு தரேன். ஸோ ரெண்டு சேர் எடுக்கிற ஒரு ஷிப்பிங் வெறும் ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இது ஆல் செல்ஃப் ஜக்காட் சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பனாரசி சில்க்ல கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே மீனா ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், இதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்தது பாருங்க சீக்வன்ஸ் ஒர்க்கோட ஒரு அழகான ஒரு சாரி. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல நல்ல ஒரு ஆர்கன்ஸா டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் லைட்டா டிரான்ஸ்பரண்ட் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது பியூர் ஆர்கன்ஸா அப்படிதான் இருக்கும். ஸோ அடுத்த ஃபைனல் கலரு பியூர் மணிப்புரி. இதுல டிரான்ஸ்பரண்ட் வராது. ஸோ பியூர் நெட்டட் மணிப்புரி தான் நம்ம அடுத்தது பார்க்க போறோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ப- பல்லுவோட அழகான ஒரு பிளெயின் பிளவுஸோட பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த த்ரெட் ஒர்க் டிசைன்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே one day offer, one day offer, one day offer. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர். ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பார்த்த உடனே டக்குன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு சாரி அவைலபிள் கிடைக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.